பொய் சொல்லக்கூடாது காதலியே என்று அழகான வரிகளில் இந்த அரங்கத்தையே தனது கம்பீர குரலால் அதிர வைத்திருந்தார் இலங்கை வங்கியினுடைய கிழக்கு மாகாண காரியாலயத்தினைச் சேர்ந்த திரு மோகன கிருஷாந்த் அவர்கள். நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் இலங்கை வங்கி தமிழ் கலை இலக்கிய மன்றம் பெருமையோடு உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்ற பொன்மாலை பொழுது இசை நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்த இசை நிகழ்ச்சி பொறுத்தவரை பாடக பாடகிகள் மிக சிறப்பாக தங்களது பாடல் திறமைகளை இந்த அரங்கத்திலே உங்களுக்காக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த இசை சங்கமம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக பாடக பாடகிகளோடு அதன் பின்புலமாக இருக்கின்ற அந்த இசைக்குழுவும் மிகவும் முக்கியமானது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த இசைக்குழுவை பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இவர்கள் இலங்கையினுடைய மிக பிரபலமான ஒரு இசைக்குழு. இலங்கையினுடைய ஊடகங்களில் பல்வேறு இசை நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்றிய ஒரு இசைக்குழுதான் ஏசியன் ஆர்கெஸ்ட்ரா இசைக்குழுவினரை நான் இப்பொழுது அறிமுகப்படுத்தி வைக்கப் போகின்றேன். அந்த இசைக்குழுவிலே இருக்கின்றவர்கள் கீபோர்ட் கலைச்சுடர் பானா செந்தூரன், அதே போன்று தபேலா விசாரத ரத்னம் ரத்னதுரை, ரம்பேட் கலைச்சுடர் ஆனந்த், அதே போன்று we guitar Ayaz சஃபாகீர், base guitar Shehan ஆகியோர் மிகச் சிறப்பாக இந்த அரங்கத்திலே உங்களுக்காக தமது இசை திறமையினை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தொடர்ந்தும் இந்த இசை சங்கமத்தோடு இணைந்திருங்கள். திரு ராஜேந்திரா.